தமிழ்நாட்டுல bjp இல்ல, அதாவது bjp வளரல அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் இந்த வீடியோ.
Do you think you can stop me?
இல்ல bjpல ஆள் இருக்காங்களா? தமிழ்நாட்டுல bjp சார்பா எம்எல்ஏ எம்பிக்கு நிக்கிற முத கேண்டிடேட் இருக்காங்களா? இந்த மாதிரி கேள்வி கேட்கறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி கேள்வி கேட்கறவங்க ரொம்பவே பாவங்க. ஏன் அப்படின்னா நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாம வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்க தெரிஞ்சுக்கிட்டும் தமிழ்நாட்டுல bjp வளர்ச்சி எப்படி இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய லோக்சபா எலெக்ஷனுடைய ரிசல்ட்டை வச்சு பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன்ல தமிழ்நாட்டு சார்பா என்டி கூட்டணியில பதினெட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வாங்கியிருக்கிறாங்க. அதுல bjp மட்டும் பாத்தீங்க அப்படின்னா பதினோரு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வாங்கியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதியில பன்னெண்டு தொகுதியில என்டி கூட்டணி இரண்டாவது இடம் பிடித்திருக்கிறாங்க. கடந்த லோக்சபா எலெக்ஷனை பேஸ் பண்ணி தொகுதி வாரியா பிரிச்சோம் அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எழுபத்தி எட்டு தொகுதியில இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க என்டி கூட்டணி. மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் தான் மேஜரான கட்சிகள். இந்த மேஜரா இருக்கக்கூடிய கட்சிகளை சார்ந்து இல்லாம என்டி கூட்டணி சின்ன சின்ன கட்சிகளுடைய கூட்டணி அமைச்சு இவ்வளவு பெரிய வெற்றி வாங்கினது இதுதான் முதல் முறை. அது இல்லாம கணிசமா நிறைய ஓட் பேங்க் வந்து இவங்க வாங்கியிருக்கிறாங்க. பாராளுமன்ற எலெக்ஷன்ல ஒரு சின்ன கம்பேரிசன் பார்ப்போம். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல bjp மட்டும் தனித்து பாத்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி மூணு பர்சன்டேஜ் தான் வந்து ஓட் ஷேர் வாங்கியிருக்கிறாங்க. அதுவே இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல bjp மட்டும் தனித்து பதினோரு புள்ளி ரெண்டு நாலு, அதாவது பதினோரு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து ஓட் ஷேர் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா ரிசல்ட்டை வச்சு நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டுல bjp மூணாவது மிகப்பெரிய கட்சியா இருக்குது. இது வரைக்கும் லோக்சபா எலெக்ஷன் ரிசல்ட்டுடைய டேட்டா வச்சு நம்ம பார்த்தோம் bjp எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே மாநில தலைவர் annamalai அவர்களுடைய தலைமையில எண்மண் எண் மக்கள் யாத்திரை நடந்தது. ஒவ்வொரு தொகுதியிலுமே குறையாம பத்தாயிரம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதெல்லாமா பார்த்துமே இன்னும் நீங்க புரிஞ்சுக்கல bjp தமிழ்நாட்டுல வளர்ந்துருச்சு அப்படின்னு. தமிழ்நாட்டுல யார்கிட்ட போய் கேட்டாலுமே, அதாவது குழந்தைங்க கிட்ட இருந்து பெரியவங்க வரைக்கும் modi அவர்கள் யாரு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும். annamalai அவர்கள் யாரு அப்படின்னு கேட்டாலுமே கண்டிப்பா தெரியும். சோ தமிழ்நாட்டுல bjp ரொம்பவே வளர்ந்துருக்குதுங்க. தமிழ்நாட்டுல ரீசெண்டா bjp வளர்ச்சி ரொம்பவே இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.